புலிக்குகை எங்கே இருக்கிறது என்று தெரியுமா? ஏழாம் நூற்றாண்டில் பல்லவ நாட்டின் முக்கிய துறைமுகமாக விளங்கிய நகரம்தான் மகாபலிபுரம் என்று அழைக்கப்படும் மாமல்லபுரம். இது மகாபலிபுரம், மல்லை, மகாலிபுரம் என்ற பல பெயர்களால் அழைக்கப்பட்டு வருகிறது. கிபி ஏழாம் நூற்றாண்டில் காஞ்சிபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த பல்லவ மன்னர்கள் மாமல்லபுரம் என்ற இந்த பகுதியில் துறைமுகம் ஒன்றை நிறுவினார்கள். முதலாம் நரசிம்மவர்மன் காலத்தில் இந்த துறைமுகம் சிறந்து விளங்கியது. நரசிம்மவர்ம பல்லவன் மல்லர்களில் மகா மல்லன் என்று அழைக்கப்படுகிறான். நரசிம்மவர்மன் மாமல்லன் என்றும் அழைக்கப்படுகிறான். முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் இத்துறைமுக நகரத்தில் குகை கோயில்களை அமைத்து சிற்பக்கலைகளில் புதுமைகள் பல புகுத்தினார். இவரை தொடர்ந்து ஆட்சி செய்து வந்த முதலாம் நரசிம்ம பல்லவன் தன் தந்தையை தொடர்ந்து குன்றுகளை குடைந்து குகை கோயில்களையும் மலையை செதுக்கி கோயில்களையும் திறந்த வெளியில் அமைந்த பாறைகளில் புடைப்பு சிற்ப தொகுதிகளையும் அமைத்து சாதனை படைத்தான். இவரை தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த இரண்டாம் மகேந்திரவர்மன், இரண்டாம் நரசிம்மவர்மன் என்னும் ராஜசிம்மன் ஆகியோரும் இந்த அற்புதமான பணியினை தொடர்ந்து செய்து வண்ணம் இருந்தார்கள். பல்லவர்களின் கைவண்ணத்தில் உருவானதுதான் புலிக்குகை என்னும் பல்லவர் கால கலைச்சிற்ப தொகுதிகள். சென்னையிலிருந்து மகாபலிபுரம் செல்லும் பாதையில் மாமல்லபுரத்திற்கு முன்னதாக சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் சாளுவன் குப்பம் என்ற இடத்தில் கடற்கரையினை ஒட்டி இந்த புலிக்குகை அமைந்துள்ளது. இந்த புலிக்குகை என்ற பெயர் எவ்வாறு ஏற்பட்டது என்று தெரியவில்லை. ஒரு குன்று போன்ற அமைப்பினை குடைந்து இந்த குடைவரை உருவாக்கப்பட்டுள்ளது. இதன் மையத்தில் ஒரு சிறிய மேடை போன்ற ஒரு அமைப்பு காணப்படுகிறது. தரையிலிருந்து சுமார் இரண்டு மீட்டர் உயரத்தில் இந்த மேடை அமைப்பு காணப்படுகிறது. மேடையை அடைய படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த குடைவரை முற்றுப்பெறாத ஒரு குடைவரையாகவே காட்சி தருகின்றது. இந்த குடைவரையின் முகப்பில் பதினோரு யாழித்தலைகள் அரை வட்ட அமைப்பில் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த குடைவரையின் முகப்பில் அமைந்துள்ள திறந்தவெளி பகுதியில் நிகழ்ச்சிகள் நடைபெறும் போது குடைவரை மேடையினுள் அமர்ந்து மன்னர் நிகழ்ச்சிகளை கண்டு ரசிக்கலாம், கண்டு களிக்கலாம் என்ற அமைப்பில் இது காணப்படுகிறது. மேலும் இது போன்ற வீடியோவை காணலாம். நன்றி, வணக்கம்.